ஆறு ஐந்து நைன்டீன் நைன்டி ஃபோர் ஒன்பது பதினஞ்சு ஏஎம், லிந்துலை சென்ட்ரல் ஸ்ரீலங்கா. ஐயா வணக்கம். ஆ இலங்கை லிந்துலை. ஓகே, எனக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும்? வெளிநாட்டு மாப்பிள்ளை, காதல், வயது குறைந்த பையனை கட்ட வாய்ப்பு இருக்கிறதா? வேலை, படிப்பு பற்றி சொல்லுங்கள். குறைந்த வயதை பற்றி வச்சுன்னா அந்த ஏழாம் பாவகத்தை வச்சு சொல்லணுமா? வெளிநாடு வேலைக்கு எட்டு பன்னெண்டு சுபத்துவம் இருந்தால் போகும். ஃபன் மாஸ்டரா நீங்கள்? மீனம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம். மொதல் விஷயம் எட்டு பன்னெண்டு சுபத்துவ அமைப்பு இருக்கா? இல்லை. சரி, மிதுன லக்னம் தானா? அது ஒரு தடவை பார்த்துங்க. சரி, இந்த இடத்துல பன்னிரெண்டாம் அமைப்புகள் சுபத்தன்மையில் இருக்குது. இப்போ உங்களுக்கு எட்டாம் அதிபதி தசை முடிஞ்சாச்சு, புதன் தசை நடந்துகிட்டு இருக்கு. புதன் தசையில் ஆமாம், புதன் திசையில் உங்களுக்கு ராகு புக்தி நடக்குது. புதன் திசையில் அடுத்து குரு புக்தி. புதன் திசையில் ராகு புக்தி. புதன் லாபத்தில் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்காரு. ராசி ரா லக்னாதிபதியும் லக்னமும் லக்னத்தின் பாக்கியாதிபதியும் அருமையாக குருவோட தொடர்பில் இருக்கிற ஜாதகம். இவருக்கு கொஞ்சம் பார்வை விலகல் அமைப்புகள் இருந்தாலும் புதன் ஒரு அளவுக்கு நல்ல தன்மையில தான் இருக்கிறாரு, கெடல. ஓகேங்களா? செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் அவர் பெருசாக கெடல, செவ்வாய் திக்பலமாக இருக்கிறாரு. சரி, இது வெளிநாடு அமைப்புகளை கொடுக்குமா? அடுத்த கேள்வி அதுதான். புதனுக்கு சரவீட்டு தொடர்பு தான் இருக்கு. லக்ன பாவகப்படினாலும் இல்லையே, ஒன்பது டிகிரியில் புதன் வந்து சரவீட்டு அமைப்புகள்ல இல்லை, அப்படியும் இல்லை. லக்ன அமைப்புகள் பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. எட்டாம் இடத்துக்கு இல்லை, எட்டாம் அதிபதிக்கு தான் பார்வை இருக்குது. ஆமாம், பன்னெண்டாம் இடம் சுபத்துவம். வெளியே போனாலும் பெருசாக வெளிநாடெல்லாம் போய் செட்டில் ஆக முடியாது. புதன் தசை முடிஞ்சு கேது தசை, சுக்கிர தசையில், ஆமாம் சுக்கிர தசையில் வெளியில் போகிற அமைப்புகள் இருக்குமா. புதன் தசை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அப்புறம் முப்பத்தொன்னோட முடியுது. அடுத்து கேது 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 இந்த இடத்துல ஆமாம் ஆமாம் கேது தசையில பிறந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, உண்மைதான், நீங்க சொல்றதுதான் ரைட்டு. அப்போ இந்த இடத்துல நீங்க மிதுன லக்னம் தான். கேது தசையும் சுக்கிர தசையும் பன்னிரெண்டாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகள்ல நிரந்தரமா அப்படியே ஒரு இருபத்தேழு வருஷம் வெளியே போகக்கூடிய தன்மை இப்பல இருந்தே தொடங்க ஆரம்பிக்கும். வெளியில தான் லவ் தான், இதெல்லாம் டவுட் படாதீங்க. அப்போ இந்த இடத்துல கேதுவோட அமைப்பும் நல்லா இருக்கு, இவரோட தன்மையும் நல்லா இருக்கு. கொஞ்சம் அவசரப்படுவீங்க. வெளிநாட்டு திருமணம் எப்பொழுது நடக்கும்? வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் உங்களுக்கு. ஸ்ரீலங்கால நீங்க கல்யாணம் பண்ணாலும் வெளிநாட்டுல உங்களோட வந்து செட்டில் பண்ணணுன்ற ஐடியா இருக்கும். காதல் திருமண அமைப்புகள் நடக்கும். ரெண்டாவது, வயது குறைந்த பையனை கல்யாணம் பண்ணணும்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம், ஏழாம் இடம் இல்லை, ஏழாம் அதிபதி நல்லா தானே இருக்கிறாரு. அவர் வக்கர நிலையில இருந்தாலும் வக்கரகதி பெருசான அமைப்புகள் இல்லை. ராசிக்கு ஏழாம் இடம் இந்த அம்மா சுக்கிரன் பாதிக்கப்பட்டாதான் அந்த வயது அமைப்புகள் ஒரு மாதிரி வரும். உங்களுக்கு சுக்கிரன் நல்லா தானே இருக்கிறாரு, உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியான கல்யாணம் தான் நடக்கும். அடுத்த கேள்வி என்னது? காதல் தான். காதல் தான், வயது குறைந்த அமைப்புகள்லாம் இல்லை. ஆனால் உங்களுக்கு பிடித்தமான நல்ல தன்மை இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு எந்த கெடுபலன் அமைப்புகளும் இல்லாதனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கம்மா, கவலைப்படாதீங்க.